ராசி சக்கரத்தில் ஏழாம் இடத்துல வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் இவங்களுக்கு கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா ராசி என்பர் ஒரு ஆணாக இருக்குங்கிற பட்சத்தில் மனைவி வந்து நல்ல ஒரு டேலண்டாக இருப்பாங்க, நல்ல ஒரு பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க, நல்ல ஒரு புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி வெளி உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். துலா ராசி ஜாதகருக்கு தொழில் வந்து பெரும்பாலும் மனைவி மூலியமா கிடைக்கும். மனைவியோட பேச்சின் மூலியமா ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏழுக்குண்டான செவ்வாய் பத்தில் நீச்சம் பெறும்போது கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கும், கொஞ்சம் அடிமைத்தனமாக செயல்படுற மாதிரி இருக்கும், வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சனி உச்சம் பெறும்போது காற்று ராசி துலா ராசி என்பதனால நல்ல ஒரு வளர்ச்சியை அவங்க எதிர்பார்க்கலாம். இன்ப துன்பங்கள்லாம் தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி என்பவர்களை சொல்லலாம். வாழ்க்கை தத்துவத்தை டக்கு டக்குன்னு பேசக்கூடிய மிகப்பெரிய ஞானிகளாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆண் பெண் விஷயத்தை பற்றி இந்த துளாராசி என்பர்கள் அதிகமாக ஆராய்ச்சி செய்வாங்க. ஏன்னா ரசனை இவங்களுக்கு அதிகம். இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்க எப்படி இருப்பாங்க, ஆண்கள் இப்படி செயல்படுவாங்க, பெண்கள் இப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களா ஒரு சில துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. பேசும்போது இவங்களுடைய ஃபேஸ் பார்த்திங்கன்னா அப்படியே புன்னகை அப்படியே கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேச்சாற்றல் உள்ளவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய வயதை வந்து நம்மளால் கணிக்கவே முடியாது. ரொம்ப ஒரு இளமையான துள்ளலோடு இளமையான பேச்சாற்றல் உடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் காதல் வாழ்க்கை இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். காதல் திருமணம் பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமையும். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து காதல் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். மாதிரி டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க இந்த துளாராசி என்பர்கள். ஏன்னா சந்திரன் இவங்களுடைய ராசியில வரும்போது நூறு பேருக்கிட்டையாவது யோசனை கேட்பாங்க, இதை என்ன பண்ணனா இதை கரெக்டாக கொண்டுட்டு போக முடியும். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஒரு திருமண வாழ்க்கையோ அல்லது காதலே கூட வந்துருச்சுன்னா கூட அந்த காதல் இது கரெக்டாக வருமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கிட்ட யோசனை கேட்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தராசு போல எப்பவுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா தராசு தட்டு போல் மனம் கொஞ்சம் இறங்கி ஏறுற மாதிரி இருக்கும், கீழே சாஞ்சி ஏறுற மாதிரி இருக்கும். வாழ்க்கை திறமை கூட கொஞ்சம் ஒரு டைம் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பீங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பெரும்பாலும் மேலே ஏறாமல் கீழே ஏறாமல் ஒரு நடுத்தரமான வாழ்க்கையிலேயே எப்பயுமே இந்த துளாராசி என்பர்கள் பயணிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் வந்து கருங்காலி மாலையும் ஒரிஜினல் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரிஜினல், நிறைய ஆக்டர்ஸ் எங்ககிட்ட வாங்கி பயன்பட்டுருக்காங்க. நீங்கள் துளாராசி என்பர் நீங்கள் வந்து கருங்காலி மாலை போடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களை சுற்றி இருக்கிற நபர்களும் உங்ககிட்ட பாசிட்டிவாக பேசணும், பாசிட்டிவாக பழகணும் அப்படின்னா இந்த கருங்காலி மாலையை அணிஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு அற்புதமான ஆண்டாக அமைந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஆண்டில் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் செய்யணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடை செய்யுங்க. அதுவும் இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் அம்மன் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதுவும் இந்த இருமுடி பையெல்லாம் சுமந்துக்கிட்டு போய் அந்த அம்மனோட பாதத்தில் வச்சுட்டு வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று செஞ்சு பாருங்கள். இந்த துளாராசி என்பர்கள் இந்த ஆண்டு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி, இந்த நான்கு கிரகங்களும் இருக்குது. அதனால நல்ல ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும், அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல கேது வந்து அமர்ந்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி கிரக அமைப்புகள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டு, ஒரு தெளிவான மனநிலை உள்ள ஒரு ஆண்டு அப்படின்னு கூட இந்த துளாராசி என்பவர்களுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய பேச்சு கூட அப்படியே கட்டளையிடுற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சை கேட்டு மற்றவங்க நடக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சாற்றல் பல சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்திறன் எல்லாமே ரொம்ப பாராட்டுக்குரியதாக இருக்கும். எதை எப்படி பண்ணனா கரெக்டாக செய்து முடிக்க முடியும், எதை எப்படி செஞ்சால் நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட ஆராய்ந்து இந்த ஆண்டில் செயல்படுவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் வருது, பண தேவையை கூட திடீர்னு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கிற நேரத்தில் அந்த உதவி கரெக்டான டைமில் கிடைக்காது. அது உங்களுக்கு மன வருத்தத்தையும் ஒரு சில இடத்துல குழப்பத்தையும் ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டில் கையில் கொஞ்சம் பண இருப்பு இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. மற்றபடி ஆடம்பர பொருள் வாங்குறேன், தேவைக்கு அதிகமாக ஏதாவது வாங்கி போடுறேன்னு வாங்கி போட்டு கடனோடு உக்காந்துட்டு இருக்கிறதோட கொஞ்சம் சேமிக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா திடீர்னு உதவின்னு கேட்கும்போது அந்த உதவி உங்களுக்கு டக்குன்னு கிடைக்காது. அதனால் ஒரு சில மன வருத்தங்கள், குழப்பங்கள், விரோதத்தை பாராட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். இதில் மட்டும் இந்த துளாராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலில் வியாபாரத்தில் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு விதமான தயக்கம் காட்டுவீங்க இல்லையா? நம்ம கரெக்டாக முடிவு எடுக்கிறோமா, மற்றவங்ககிட்ட கேட்கலாமா, ஆலோசனை கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி தயக்கம் காட்டுவீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த ஆண்டில் இருக்காது. எல்லா முடிவுகளையும் ரொம்ப தெளிவாக எடுப்பீங்க. எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட அனுசரணையாக பேசுங்க, அது உங்களுக்கு கூடுதலான லாபத்தை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். துணிந்து சில முடிவுகளை இந்த ஆண்டில் எடுப்பீங்க. அதன் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புத்த புத்து விஷயங்கள்லாம் இந்த ஆண்டில் புகுத்துவீங்க. வியாபாரத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, புதுசு புதுசாக வித்தியாச வித்தியாசமாக ஒரு சில விஷயங்களை இறக்குவீங்க. அது நல்ல லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நிர்வாகத்தில் இருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த ஆண்டில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். சக ஊழியர்களோட அன்பு ஆதரவெல்லாம் இந்த ஆண்டில் கொஞ்சம் கிடைக்கும். அதே மாதிரி தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுப்பீங்க. முடிவுகளை டக்குன்னு எடுப்பீங்க. ஒரு சில முடிவுகள்லாம் ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. கடந்த ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா முடிவுகளே எடுத்திருக்க மாட்டீங்க. ஃபைனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டில் டக்கு டக்குன்னு முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, பணியிட மாற்றம் இதெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு வளர்ச்சியுள்ள ஆண்டாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன நெருக்கங்கள், சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னா மனம் விட்டு பேசுறது இந்த ஆண்டில் ரொம்ப நல்லது. இந்த ஆண்டில் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ஒன்று பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டில் மனம் விட்டு பேசி ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுவும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் வருகை இந்த ஆண்டில் இருக்கும். அதன் மூலியமா நல்ல ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்திலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசர முடிவுகள் ஒரு சில இடத்துல நன்மையை கொடுத்தாலும் கூட ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். கவனமாக செயல்படணும். பிள்ளைங்க கிட்ட கோபத்தை காட்ட வேண்டாம். பேசும்போது வார்த்தையில் நிதானம் இருக்கணும். பிள்ளைகளுடைய தேவைகள்லாம் அந்த ஆண்டில் பூர்த்தி செய்வீங்க. அவங்களுடைய போக்குகளை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது இந்த ஆண்டில் ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் வெற்றியாகும். என்ன ஒன்று கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். திருமண வயதில் இருக்கக்கூடிய துளாராசி பெண்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நடக்கும். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடன் விவகாரங்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த ஆண்டில் கடனை ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த துளாராசி என்பர்கள் இந்த ஆண்டில் வாழ போகிறீங்க. அலைச்சல் மட்டும் இந்த ஆண்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். புதிய